நெய் நல்லது தெரியுமா? அப்பா தினமும் காத்தால ஒரு டீஸ்பூன் சாப்பிட்றா.
சரி
You know that the doctor has told him to do it every day.
சரி, இல்ல இது Ayurveda ரெசிபின்னு நினைச்சுக்க போறா.
Papaya.
அடுத்தது
No no no, தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் பண்றதுலாம். வேணும்னா சேர்த்துக்கிறதுக்கு இது. இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் இது பாரு, தொட்டு பாரு. இன்னும் கொஞ்சம் கையில் சுள்ளுன்னு அடிக்கணும். அது போட்டா ஒப்பாட்டா நீ தான் பொறுப்பு.
அடிக்கிறதுமா போடு. ஒப்போ.
சிக்காப்பா. See the color of it with all the greens, yellow and the turmeric.
Very nice. Right.
என்ன இருக்கா?
Out of the world. வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மாவும் போன வாரம் the response and comments that you all have given for Hayagriva Mati.
நானும்
Sabash, thank you very much.
so well. Thank you so much. We are all blessed to present to you that recipe.
So அதே மாதிரி அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பண்ணி காட்ட போறேன்?
இன்னைக்கு வந்து நம்ம ஆத்துல பண்ற மாதிரி பாசி பருப்பு போட்டு பூரி மசாலா.
பாசி பருப்பு பூரியா?
ஆமா ஆமா ஆமா, that's
நம்ம மண்ண ஒரு தால் பூரின்னு ஒண்ணு இதுக்கு முன்னாடி ஒண்ணு பண்ணிருக்கோம்.
அது பண்ணாது. That is made out, that is totally different.
Correct correct correct.
அது வந்து பெங்காலிஸ் அவ பண்றது. அது நம்ம முகர்ஜி, மிஸ்டர் முகர்ஜி சொன்ன மாதிரி நான் பண்ணினது.
ஓ ஓ
இது வந்து நம்ம ஆத்துல பண்ணுவது. நம்ம மாஷிமாலாம் பண்ணுவா திடீர்னு.
சரி சரி சரி, okay.
அது because பாசி பருப்பு வந்து நிறைய இதுக்கு சேர்த்துப்பாவா.
And it's good for the stomach.
Good for your stomach also. And also நிறைய நீலாம் சொல்ல ப்ரோட்டீன், நிறைய ப்ரோட்டீன். இப்போ பெசரட் பண்றாளே, அதுவும் நம்ம ஸ்ப்ரவுட்டட் இது தானே, green gram.
Green gram
நம்ம ஆத்துல இப்போ வந்து டக்குன்னு கிரீன் கிராம் ஸ்ப்ரவுட்டட் வாங்கி பெசரட் பண்ணிடுறது.
போடு சக்கரை. ஆமா,
அதர்வைஸ் அந்த இப்போ முழு பச்சை பயிரை வச்சு ஊற வச்சு, that's all a process. இப்போ ஃபாஸ்ட்டாக கிடைக்கிறது.
கரெக்ட் கரெக்ட்.
அதனால எவ்ரி திங் நியூட்ரிஷன்லாம் நம்மளுக்கு அப்படியே சேர்ந்து விடுறது.
ஆமா, கூடவே நெய்ய வேற போட்டு தள்ளிடுற.
நெய் நல்லது தெரியுமா? அப்பா தினமும் காத்தால ஒரு டீஸ்பூன் சாப்பிட்றா.
சரி
You know that the doctor has told him to do it every day.
சரி, இல்ல இது Ayurveda ரெசிபின்னு நினைச்சுக்க போறா.
Papaya.
அடுத்தது
No no no, அவர் சாப்பிட்றது ஆயுர்வேதிக் இது.
சரி, ஓகே.
See, இதுக்கு வந்து இந்த அளவு ஒரு கப் பாசிப்பருப்பு ஊற வச்சு நல்லா 1.5 மணி நேரம் ஊற வச்சு வடிச்சு வச்சிருக்கேன்.
சரி, ஓகே.
அப்புறம் வந்து இது வந்து கோதுமை மாவு,
கோதுமை மாவு எவ்வளவு? அது பிசிய பிசிய தான் தெரியும்.
பிசியே தான் தெரியும் அது.
ஓகே
அப்புறம் சீரகம் 1.5 டீஸ்பூன், இஞ்சி, பச்சை மிளகா அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு. அதெல்லாம் 4 பச்சை மிளகா, ஒரு 2 இன்ச்சு இஞ்சி, அப்புறம் பெருங்காயம் கொஞ்சம், உப்பு, தென் மஞ்சள் பொடி, மிளகா பொடி, தென் தனியா பொடி.
ஓகே, ஒரு 4 பச்சை மிளகா. ஓகே. ம்.
அதுதான் சித்த நிறைய வச்சுக்கணும் அது.
ஓ ஓ, ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சொல்லலாமா?
ஆமாம், டேபிள் ஸ்பூன் தாராளமாக சொல்லலாம்.
அண்ட் ஒரு டீஸ்பூன் மிளகா பொடி.
அது மிளகா பொடி ஒரு டீஸ்பூன் கம்மியாக தான் போட்டேன்.
சரி.
சீரக பொடி இதில் அதுவும் இருக்குது, அது ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக.
ஓ ஓகே, சபாஷ்.
அப்புறம் இந்த கசூரி மேத்தி. அப்புறம் நம்ம ஆத்தெல்லாம் ஆக்சுவலாக கசூரி மேத்திலாம் போட மாட்டான்.
ஆ ஓகே ஓகே, அதை சொல்லு.
வெந்தயக்கீரை இருக்கும், அதை பிரித்து போடுவான். அது கொத்தமல்லி. அப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச நெய், அப்புறம் ரவை, தென் கோதுமை மாவு.
ஓகே.
அதெல்லாம் இப்போ இந்த ப்ராசஸ் நான் காட்டுறேன். முதல்ல இதை வந்து இந்த பாசிப்பருப்பு ஊற வச்சிருக்கேன் இல்லையா, அதோட ரெண்டு மிளகா, அந்த இஞ்சி, சீரகம் போட்டு நல்லா அரைச்சின்னு வரணும்.
ஆ ஆமா, எல்லாம் போட்டு அரைச்சிக்கணும். இதோ எடுத்து வந்து வச்சிருக்கேன்.
ஆமாம், இதுக்கெல்லாம் கை தான் சரிப்பட்டு வரும் ராகேஷ்.
அதுவும் கரெக்டு தான்.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் ஸ்டைலாக நம்ம இது பண்ணலாம். பட் எனக்கெல்லாம் வாட்டம் கை தான்.
அடடடடடா, அது என்னமோ கரெக்டு தான்.
இப்போ இதோட இந்த இது இஞ்சி பச்சை மிளகா போடுறேன்.
ஓஹோ, அப்புறம் வேற என்ன போடுவேன்? உப்பு போடுவியா கொஞ்சம்?
அப்புறம் சீரகம் உப்பு கொஞ்சம் போடலாம் இப்போ, ஏன்னா அப்புறம் கலக்கிறப்ப கொஞ்சம் போடணும்.
Okay okay.
சீரகம் நல்லா அந்த எவ்வளோ எடுத்து வச்சிருக்கேனோ மொத்தத்தையும் இதை பாரு.
எங்க அம்மாவும் நானும் ஹிஸ்டரியில வந்து இன்னைக்கு தான் நீ கப்புல எடுத்து வச்சதை ஃபுல்லா போட்டிருக்க.
உப்பு கொஞ்சம் இல்லை இல்லை, இது கொஞ்சம் இது பெருங்காயம், உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ஓகே,
அப்புறம் வேணுனாக்கா இன்னும் கொஞ்சம் போடணும்.
ஆல் the masala powders அப்புறம் தான்.
இது வந்து இப்போ தண்ணியே விட போகிறது இல்லை நான். பட் I'm having கொஞ்சம் வச்சுருக்கேன்.
ஓ, ம்,
அது கட்டிமாக தான் வழுக்கணும், நல்லா வழுமூனா அதை மாத்திரம் அரைச்சணும்.
வழுமூணா.
ஆமாம் ஆமாம், நல்லா அரைச்சி.
சரி, சரி, அரைச்சி வந்துட்டுமா?
ஆமாம்
இது பாருமா, தண்ணியே விடாம அரைச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம். இப்போ இதில் போடு, எல்லாத்தையும் சேர்த்து பிசையணும்.
இந்த பாரு, இந்த கன்சிஸ்டன்சி பாரு.
இப்போ கொடு, நான் போட்டா
ஆஹா, போடுறேன் போடுறேன். எனக்கு இதெல்லாம் போட தெரியாதா?
உனக்கு தான் எல்லாம் தெரியுமேப்பா. நாங்கள் ஏதாவது வாயை திறந்தேனா இல்லையா? ஒன்றும் திறக்கலை நான்.
கரெக்ட் கரெக்ட், அப்படிதான் இருக்கணும்.
Not necessary.
அதான் நான் பார்த்தேன், என்னடா அதிசயமா வந்து சரின்றியேன்னு.
எங்கிட்ட
அதான் நான் பார்த்தேன், தஞ்சாவூரா கொக்கா
Give the devil its due, always that.
Devil தானே. கரெக்ட்.
ஆமாம், no no, devil is you. சரினா சரி, இல்லைன்னா இல்லைதான்.
சரி, இப்ப அரைச்சது
இப்போ அரைச்சி வச்சாச்சா. இப்போ வந்து you add little இது ரவை அதில் போட்டு, இல்லை மொத்தம் போட மாட்டேன், ஏன்னா கோதுமை மாவும் போடுறோமோ இல்லையோ.
போட்டுடு.
இதை பாரு, அதில் மஞ்சப்பொடி,
சரி,
அப்புறம் இந்த எட்ஸெட்ரா மிளகா பொடி, இந்த ஜீரகப்பொடி அதுவும் போடுறோம்.
மிளகா பொடி, தனியா பொடி, ஜீரக பொடி,
இப்போ வந்து you add Kasuri methi கடைசியில் இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டு இதை பாரு.
kasuri மேத்தியும் போட்டுனேன்.
இதில் வந்து இப்போ 2 கப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
சரி,
இப்போ போடு, நீயே போடு, ஜாக்கிரதை சுட போகிறதுமா.
இல்லை
போகிறோம் போகிறோம், ரொம்ப போடாத.
ஓகே,
அப்புறம் I am adding little ghee.
அதான் நான் பார்த்தேன், என்னடா இன்னும் உள்ள கொண்டு வரலையேன்னு.
இல்லை இல்லை, இது பூரிக்கு நம்ம எப்படியும் துளியூன்னு போடுவோம் இல்லையா, அதுதான் அது.
ஓ,
அது இப்போ பாரு, இது
Kasuri methi, சபாஷ்.
Kasuri methi அண்ட் கொத்தமல்லி.
எனக்கு பிடிக்காத கொத்தமல்லி.
உனக்கு பிடிக்காத கொத்தமல்லி, பட் எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓ, ஆமா ஆமா, உப்பு வேணுமே, அரைக்கிறதுக்கு தானே போட்டுருந்தேன்.
இது இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம்.
என்ன கேட்டால் அந்த கசூரி மேத்தி கொத்தமல்லி ஃபுல்லாவே போட்டுவிடுவேன்.
போட போகிறேன், டெஃபினட்டாக போட போகிறேன். இல்லை, நீ தானே ஒருவேளை பார்வைக்கு மேலே பார்த்துக்கு வச்சிருப்பியோன்னு பார்த்தேன், வேற ஒன்றும் இல்லை.
Very good.
எவ்வளோ வாசனையாக இருக்குது பாரு இதுவே.
ரொம்ப வாசனை, அந்த கசூரி மேத்தி வாசனை நல்லா வருது.
இப்போ வந்து நான் ஒரு இன்ச் கூட தண்ணி வைக்கல.
ஓகே,
இப்போ இது பார்த்துட்டு வேணும்னா you can add. இப்போ மிக்சி அரைச்சது கொஞ்சோண்டு மிக்சி அதில் இருக்கும்.
கொஞ்சோண்டு நைஸா எடுத்து வச்சிருக்கா, உங்களுக்கு தெரியாம ஆட் பண்ணிடுவா.
இல்லை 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 இல்லை, நோ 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 நோ, இல்லடா, அந்த மிக்சியிலேயே வச்சிருக்கேன். என்ன இது பெரிய இது காட்ட பெரிய இதுவான தெரியாதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாரும் பண்றதுலாம் வேணும்னா சேர்த்துக்கிறதுக்கு. இது இப்போ இதுவே கொஞ்சம் தண்ணியா இருக்குது, கொஞ்சோண்டு இன்னும் கொஞ்சம் பிசுக்கு பிசுக்குன்னு இருந்துன்னு வச்சுக்கோ. You can add some more இது கோதுமை மாவு.
கோதுமை மாவு. அன்னைக்கு கேட்டால் அந்த ரவை போட்டுடுறியா? வேண்டாமா?
ரவை வேணாம், கோதுமை மாவு போடு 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 போடு.
ஃபென்டாஸ்டிக்கா வந்திருக்கேம்மா கன்சிஸ்டன்சி.
இது பாரு, முதல்ல பார் பிள்ளையார் பிடிச்சி வச்சிருக்கேன் பார்.
ஸோ நீ Very good.
முதல்ல பிள்ளையார்.
ஸோ நீ அந்த ஒரு கப்பு பாசி பருப்பு ஊற வச்சதை எடுத்துன்றதுக்கு கிட்டத்தட்ட 2 கப்பு கோதுமை மாவு வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், கோதுமை மாவு கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன் ரவை.
Very good.
அந்த வாசனை மாத்திரம் போகக்கூடாது, ஏன்னா கசூரி மேத்தி எல்லாம் போட்டுக்க மத்தியா. சரி, இந்த சைஸ் உருண்டை கொஞ்சம் திக்காக தான் இப்போ இட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் திக்காக தான் இட்டிருக்கேன் அதெல்லாம்.
ஓகே பண்ணி இதோ இப்போ இங்க இட்டு வச்சுட்டு இருக்க. வெரி குட். அப்போதான் உப்பு நல்லா.
ஆமாம் ஆமாம், உப்பு இல்லை அந்த நம்ம பூரிலாம் it is different. But இது வந்து கொஞ்சம் அந்த இதோட
ஓ, நம்ம பூரினா இது யார் பூரி
இது வந்து பாசிப்பருப்பு பூரி கொஞ்சம் சூடாட்டம். இது ஒரு 2 மினிட்ஸ்.
வருதேம்மா? நல்லா சூடாயிட்டு புகை வருது.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் இது பாரு, தொட்டு பாரு, இன்னும் கொஞ்சம் கையில் சுள்ளுன்னு அடிக்கணும். அது போட்டா உப்பாட்டா நீ தான் பொறுப்பு.
அடிக்கிறதுமா போட ஒப்பா
மச்சிக்காப்பா, இன்னும் கொஞ்சம் நீ அமுக்காத.
அப்படி மேலே போடணும்.
என்கிட்ட சொல்றியா?
உங்ககிட்ட தான் சொல்றேன், நீ தானே பண்ற. பாத்தியா அவசரத்தை திருப்பிட்ட.
அவசரத்தில் இல்லை, தெரியாது.
சபாஷ்.
அவர் எப்படி இதாக இருக்குது பாரு, புஸ்ஸுன்னு இருக்கு பாரு வருது.
ஆஹா, ஃபேண்டாஸ்டிக்,
See the color of it with all the greens, yellow and the turmeric.
very nice. Right, nice. Hey, நம்ம ஒரு நாள் மங்களூர் பன்ஸ் நீ பண்ணுவியா? அது கூட பண்ணி காட்டலாம்.
பண்ணலாம் பண்ணலாம், ஒன்றா பண்ணலாம்.
ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதுக்கான கொஞ்சம் இந்த ஃபெர்மெண்டேஷன்லாம் வேணும்.
அது முதல்லயே அந்த ஈஸ்ட் போட்டு பண்ணிடலாம்.
மாவு ஈஸ்டே போட வேண்டாம் அதுக்கு.
இல்லை, கொஞ்சம் ஈஸ்ட் போட்டாலும் அது நல்லா ரைஸாக இருக்குது.
அதுதான் நேச்சுரல் ஃபெர்மெண்டேஷன் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ரைஸ் ஆகும். ஆஹா, ஏய் வாசனை சூப்பராக இருக்குமா?
இல்லை
நல்ல அந்த கசூரி மேத்தி அண்ட் இந்த வாசனை வருது.
எல்லாம் போட்டிருக்கோம், எவ்வளோ போட்டிருக்கோம் அதில். சி பூரி நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு, ஆனால் எண்ணெயை பார்த்தா பயமாக இருக்குது.
வெரி நைஸ். ஆமா, அதுதான் உடனே ஓடிடணும்.
ஆக்சுவலாக இன்றைக்கி நான் இதோட இன்னும் ஒன்று கூட ஒன்று பிளான் பண்ணியிருந்தேன் உங்ககிட்ட, ஆனால் சொல்ல மாட்டேன், இப்போ சொல்ல மாட்டேன்.
என்னது?
வியூவர்ஸ்க்கெலாம் கூட தெரிஞ்சிடும்.
ஓஹோ,
ஏன்னா இதுவே உனக்கு இதுக்கு டைம் ஆகிடுது குழந்தைக்கு, அதனால not saying that.
சரி சரி.
இன்னும் ஒரு நாள் பண்ணணும். இந்த பாரு,
ஹலோ, பொரிச்சுட்டே இருக்காத, நான் டேஸ்ட் பண்ணலாமா?
பண்ணு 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 பண்ணு. நிறைய சாப்பிடுந்தா மச்சி காப்பா எல்லாரும் நல்லபடியாக இருக்கும்.
ஏய், அந்த ரவை போட்டிருக்கிறது மேல குட்டி குட்டி குட்டியா தெரியுது.
தெரியாது.
That is what holds it together. இப்போ ஒரு நம்ம பானிபூரியோட பூரியே இருக்கு இல்லையா, அது வந்து அந்த ரவையில போட்டது இடிச்சு இடிச்சு பண்ணதுனால தான் நல்லா கிறிஸ்பா இருக்கும். And it holds it together.
அதே தான் நம்மாத்து பால் போலியும் ரவையில இடிச்சு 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 அதை அப்படியே விடணும்.
Correct.
அது பாத்து பாரு மச்சி காப்பாத்.
என்ன இருக்கா?
Out of the world.
Oh good. இதுக்கு நீ 10 நிமிஷம் இருந்தானே அதையும் பண்ணிடுவேன் நான். உருளைக்கிழங்கு சொல்லக்கூடாது.
நான் இருக்கேன், நம்ம ஷூட்டிங் இது போதும். பட் இதுல what stands out, நல்ல அந்த கசூரி மேத்தியோட வாசனை, அந்த பாசிப்பருப்பு ஊற வச்சு அரைச்சது, that gives it that body, அந்த what the poori needs. And அந்த ரவை gives that nice crunch. கடிக்கும் போது நல்ல ஒரு அவுட்டர்ல வந்து ஒரு கிரன்ச்சும் உள்ள வந்து அந்த பாசிப்பருப்போட ஒரு சாஃப்ட்னஸும் கொடுக்குது.
வாசனை
It is just excellent. சபாஷ்,
சபாஷ். Thanks chef, master ஷெஃபோட இதுவாக இருந்தேன், judge. So you judge me right.
Fantastic. So go ahead, try this recipe, pasi paruppu poori.
பாசிப்பருப்பு இது வந்து இதில் கூட பண்ணலாம்.
ஆமா, and we will see you.
இப்போ நம்ம விரதம், ஏகாதசி அந்த மாதிரிலாம் கூட இதில் வந்து வேற ஒன்றும் கிடையாது பாரு.
ஆஹா.
சிலவா வந்து என்ன பண்ணுறான்னாக்கா பூண்டு கூட போட்டு அரைக்கிறான், வெங்காயம்லாம் கூட. பட் இந்த இதோட வாசனை போயிடும். இந்த அதுதான், that's what I think.
Correct. So go ahead, try this recipe, Paasi Paruppu Poori.
Yeah.
We will see you in another episode of Naanum.
Ammavum.
Bye. See you.
Have a nice day. Bye.